சில கேள்விகள், ஒரு 3 to 4 questions from the press. Indian 2 பத்தி மட்டும் கேட்கலாம். Mic will be passed on to you.
Shankar sir, sir இங்கே சார் லெஃப்ட்ல சார், உங்களுக்கு என்னன்னா இப்போ வந்து நீங்க மீடியா தான் முக்கியத்துவம் சொல்லிட்டு நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க. ஆனா ஒரு ஆடியோ லான்ச்ல கூட வந்து ஒரு மீடியாவுக்கு ஒரு மரியாதை இல்லாம தண்ணி கூட கொடுக்காம கேட்டா பிஆர்ஓ கூட வந்து அவங்க எந்த ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க.
Sir,
ஏன் சார்?
சார் ஒண்ணு இல்ல இல்ல அது புரியுது சார்.
மேடம் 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 மேடம், இது இந்தியன் டூக்காக தான் கேட்குறேன்.
இல்ல அது புரியுது சார். எல்லாருமே வந்து ஒரு டீமா நம்ம சேரும்போது எல்லாருக்குமே அந்த கஷ்டங்கள் இருக்கு.
மேடம் மேடம் மேடம், நாங்கள்
ஒரு நல்ல படைப்பை கொண்டு போய் சேர்வாங்க சார். அதுக்குதான் சார் அது புரியுது. இருந்தாலும் இந்தியன் 2 மட்டும் அந்த திரைப்படத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு பேசணும். Thank you. And Indian 2 இப்படி ஒரு அருமையான ஒரு படைப்பு, இதை பத்தி மட்டும் கேள்விகள் வச்சுக்கலாம் அப்படின்னு நாங்க ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Congrats sir, trailer was so good. எல்லாருமே நல்லா பண்ணிருக்கீங்க. I have a question there. படம் வந்து கமல் சார் சொல்லியிருக்கார் பாலிடிக்ஸ் பேசணும் அப்படின்ற மாதிரி. இதுல வந்து ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வந்து with Gujarat registration, is there anything to say with that thing?
நான் சொன்ன மாதிரி இது வந்து சாரி, இந்த கதை வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் விரியுதுன்னு நான் சொன்னேன். ஸோ அந்த மாதிரி மற்ற ஸ்டேட்டும் காமிச்சிருக்கோம், மற்ற ஸ்டேட்லேயும் ரோல்ஸ் ராய்ஸ் மற்ற காரும் காமிச்சிருக்கோம். அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும்.
வணக்கம் கமல் சார். கமல் சார், 28 ஆண்டுகளுக்கு அப்புறம், 28 வருஷத்துக்கு அப்புறம் இந்தியன் 2 வருது. அப்ப இருந்த அதே ஊழல், அதே கரப்ஷன், அதே அரசியல்வாதிகள் இப்போ இருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து அரசியல்வாதிகள் மட்டுமா, வேற யாருமே நினைக்கிறீங்க?
சார், முக்கியமான ஆட்களை விட்டீங்க. நாமளும் தான். நாம இல்லாம அந்த கரப்ஷன் நடக்கிற முடியுமா? அவங்க தனியா? நாமளும் தான். அதையும் தான் சொல்கிறது இந்த படம். அதற்கு தனி அப்ளாஸ் நான் கொடுத்துட்டேன், நீங்க கொடுக்க வேண்டியது.
சார், இந்தியன் 2 வந்து ஜூலை 12 ரிலீஸ். இந்தியன் 3 எப்ப ரிலீஸ்? இதனுடைய 4ஆம் பாகம் 5ஆம் பாகம் எல்லாம் உருவாகி மம்முட்டியோட சாதனையை முறியடிக்குமா?
அதாவது நீங்க சொல்லும் போதே பதறது எனக்கு. அதாவது எதுக்கு அதை பேசணும்னா, இந்தியன் 1 எடுக்கும் போது நான் இந்தியன் 2 சொன்ன போது எப்படி டைரக்டர் பதறினாரு, அந்த மாதிரி இப்ப சொன்னதும் எனக்கு பதறது. காலையில 4 மணி கோழி கத்துறதெல்லாம் ஞாபகம் வருது. இதை நீங்க பாருங்க, இதுக்கு அடுத்து வரதையும் வெற்றி பண்ணுங்க. அதுக்கப்புறம் தெம்பு இருந்தா உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதெல்லாம் நடக்கலாம்.
Thank you Devaraj sir.
Shankar sir, இந்த இந்தியன் 2 படத்துடைய கதை இதுதான் சொல்லிட்டு யூடியூப் பல விதமான கதைகள் சொல்றாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ உங்களுக்கு எந்த மாதிரி நினைச்சு நீங்க புரிஞ்சுக்கிறீங்க?
சரி, கமகன்.
அதாவது சில பல யூடியூப் சேனல்ல இந்தியன் 2 படத்துடைய கதை இல்லாம ஆளுக்கு ஒரு கதையை சொல்றாங்க. இதெல்லாம் பாக்குறப்ப நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க? இதை பாப்பீங்களா?
இல்லை, உண்மையிலே இப்போ சமீபமாக எனக்கு பார்க்கறதுக்கு நேரம் கிடைக்கல. ஒவ்வொருத்தரோட கற்பனை ஒவ்வொரு மாதிரி இருக்குது. வந்து பார்க்கட்டும். பார்க்கும்போது பொருந்தி போச்சுன்னா சந்தோஷப்படுவாங்க, பொருந்தலைன்னா அட வேற மாதிரி நல்லா இருக்குன்னு என்ஜாய் பண்ணுவாங்க.
Thank you sir. Sir mic வாங்கிக்கிறீங்களா?
அனிருத் ப்ரோ,
சார் மைக் வாங்கிக்கோங்க sir please.
Indian 1ல சுகன்யா மேடம் வராங்க, அதே வயசான கெட்டப்ல. ஸோ சாரும் இருக்காங்க, அவர் ஃபாரின் போயிடுறாரு. மேடம் என்னன்னு தெரியல. இந்தியன் 2ல சுகன்யா வருவாங்களா?
அந்த கதாபாத்திரம் வந்து இந்தியன் டூல அவசியப்படலை.
Anirudh bro, hi bro. So
Sir, take the mic sir please. Thank you
இங்கே Eagle is coming ஒரு கான்செப்ட், சுக்குன்னு ஒரு கான்செப்ட், இப்போ இந்த படத்துக்கு அனிருத் ப்ரோ, இந்த படத்துக்கு அப்புறம் கதறல்ஸ் ஒரு கான்செப்ட் பண்ணுவீங்க ப்ரோ.
கண்டிப்பாக பண்ணலாம் sir.
And one more thing is like அந்த 3 minutes, 2 minutes, 4 minutes songs மத்தியில் ஒரு 5 minutes long song, hero song ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ டேரக்டர்ஸே பாட்டுகளை குறைக்கும் போது அந்த 5 நிமிஷம் பாட்டு சங்கர் சாரோட அந்த காம்பினேஷன்.
அது ஜென்ரலாக அவ்வளோ லென்த்தாக சாங் ஃபர்ஸ்ட் ஃபிலிம்லேயே பண்ணது கிடையாது. பட் சாரோட உட்காந்து கம்போஸ் பண்ணும்போது அது அந்த அந்த சிட்டிங் நிறையா டியூன்ஸாக வந்துட்டு. ஸோ அது நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்னு அப்படி இன்னும் லாங்கராக இருந்தா எடிட் பண்ணி.
ஒரே ஒரு question Shankar sir.
Sir Shankar sir,
thank you. இன்னும் ஒரு 2 கொஸ்டின் தான். ஸோ அடுத்து யாராவது
sir எல்லா மாநில ஊழலை பத்தியும் பேசுன்னு சொன்னீங்க,
எல்லா மாநிலத்துக்கும் கதை இருக்குன்னு சொன்னீங்க. குஜராத்ல இருந்து என்ன விஷயத்தை சொல்ல போறீங்க? படம்.
சூப்பர்.